சட்டமன்ற தேர்தலுக்கும் திரும்பவும் நம்ம பாஜகவே தொடர்ச்சியாக விமர்சிக்கிறதுனால எல்லா தேர்தலையும் நம்ம பாஜக விமர்சனம் முன் வச்சோம், அது நமக்கு கை கொடுத்தது. இந்த தேர்தலையும் அதை நம்ம முன் வைப்போம் அப்படிங்கிற ஒரு யுக்தி தானே அது?
இல்லை, பாஜக எதிர்ப்புங்கிறது உத்தி கிடையாது, அது தேர்தலுக்கான வியூகம் கிடையாது, அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உடனே கடந்த காலங்களில் கூட்டணி வச்சிங்களே அப்படின்னு வரக்கூடாது. அந்த காலகட்டங்களில் பாஜகவினுடைய கடிவாளத்தை கைகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருந்தது. அவர்களுடைய கோர் அஜெண்டா ராமர் கோயிலா இருக்கலாம், காஷ்மீரா இருக்கலாம், பொது சிவில் சட்டமா இருக்கலாம், இது எதையுமே நிறைவேற்ற முடியாதுங்கிற அளவிற்கு அவர்களை கட்டி போட்டு வைத்திருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னொன்னு, பிஜேபியை ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு பிஜேபியினுடைய தாளத்திற்கு ஆடக்கூடியவர்களாக அதிமுக போய்விட்டார். அப்ப ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஃபோர்ஸா பிஜேபி நிக்குது. அவங்களுக்கு இங்க நியூமரிக்கலா ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கலாம், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கிளையிலையும் மாவட்டத்துல பொறுப்பு போடுறதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம், தனியா நின்று ஒரு 4 கவுன்சில் சீட் ஜெயிக்க முடியாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பவரை வச்சுக்கிட்டு அதிமுகவினுடைய வீக்னஸை பயன்படுத்தி அதிமுகவை தன்னுடைய சொல்லுக்கு ஏற்றார் போல் ஆடக்கூடியவர்களாக மாற்றியாச்சு. திருப்பரங்குன்ற விவகாரத்துல பிஜேபி விட்டுட்டு திமுகவை திட்டுது அதிமுக. அப்ப தமிழ்நாட்டினுடைய கோர் வேல்யூஸை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. அதனால தான் வந்து இந்த சதிகளை எல்லாம் அரங்கேற்றக்கூடியவர்களை நோக்கி அம்பு எதிரும். அப்போ வந்து பிஜேபி எதிர்ப்புங்கிறது ஒரு வெறும் பயமுறுத்தல் கிடையாது.